தர்மா தங்கா, இருவரும் நலமாக வாழ்ந்திருப்பாய்.
கண்ணா
இருவரும் எழுந்திருங்கள்.
கண்ணா கோகுலத்திலகம் கோகுலத்திலகம் கோபியர் மதனா கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கண்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா.
இருந்தாலும்
கோகுல திலகம் கோகுலத்திலகம் கோபியர் மதனா கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கண்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா.
இது வெளியே ஓப்பன்லேயே வேண்டாம்.
கண்ணா,
நான் வந்து
அம்மா,
உனது பாதார வெந்தத்திற்கு ஆதாரமாக பாண்டு புதலம் தருமன் அநேக கோடி வந்தனம் கண்ணா.
காமிக்கிறேன்.
பஞ்ச பாண்டவர் ஐவரும் சுகமாக வாழ்ந்திருப்பாய். எழுந்திருங்கள். இருந்தாலும் தங்கா, பிறகு உன்னை சந்திக்கிறேன்.
ஆகட்டண்ணா.
சென்று வா. தர்மா தர்மனே பீமசேனா
அண்ணா.
இதேதான் மாரி என்னது இது?
தனஞ்சயா வாயி வாயி மர்மங்கள் நிறைந்த நல்ல மதிகுல பாண்டவரே.
புடவை கருவலர் புடவை தான் கட்டுவாங்கன்னு நினைச்சேன். அதே தான் கட்டுவாங்க. யாரு இவங்க தான் போனாங்களா அவங்களா? வேற தலையில பூ போட்டு சுத்துவாங்களே, பாத்துக்கிறியா? ஏ அங்கே அங்க ஆடிக்கிறாங்க. அப்பதான் பார்த்தேன்.
மர்மங்க நிறைந்த நல்ல நகுல சகாதேவா இருவரும் வாயி
டான்ஸ் ஆடினாங்க, ஆத்திரம் ஆடினாங்க, போன வாட்டி கூட ஆடினாங்க. போன வாட்டி
மகிழ குலத்தில் வந்த தர்ம வாய் வாய்.
கம்முனு. வாலிங்க அப்போ ஃப்ரீ ஃபயர் விளையாடுங்க.
தர்மா, என்னுடைய
கண்ணா
பாரு எப்படி கண்ணு ஊத்தி பாக்குறான் பாரு.
பாதத்தை பணிந்தபடியால் நீங்கள் எப்போதும் சுபசாமமாக வாழ்ந்திருப்பாய்.
குலா இங்க வாயா.
இருந்தாலும் அழைத்த கண்ணா என்று அழைத்த குரலுக்கு என்ன என்று ஓடி வந்து நிற்கிறேன்.
12 மணி கூட ஏற இங்க வாயா. அது புடிங்க
என்ன காரணம்?
கண்ணா
இல்ல
செல்லு செல்லு வாயிரு.
அச்சுதனே அரவண எண்ணுகின்ற மாலே
செல்லுல இருக்கிற ஃபோன் வாயிடுறா.
ராஜா, அது புடிங்கிட்டாயா?
எப்படி எப்படி எப்படி?
கண்ணா அச்சுதனே
செல்லில் சொறி விட்டுக்குதா? அது புடிங்கடா.
பாலாஜி பாலாஜி
அம்மா, ஏய், நீ சொல்லாதடா, நீ சொல்லாதடா, நீ எப்படி
ஆலை கடலில் பள்ளி கொள்ளும் ஆதி மூலா பச்சை நிறமேனியனே கமல கண்ணா,
அப்படியே ஆடு, அப்படியே ஆடு. ஆட மாட்டான்டா கொட்டை ஆட
ஆமா,
இந்த பாரதத்தை உண்டு செய்த பரம்பொருளே, நிஷ்டையிலும் உமை மறவாயமது சிந்தை.
தெரியாதுடா.
எப்படி எப்படி எப்படி?
கண்ணா உம் நிஷ்டையிலா உமை மறவாயமது சிந்தை
ஏய், எல்லாம் தூங்குதுவா.
நிலைத்த உயிரெழுத்திடவே இன்று நாளில் பச்சமட்டுமே எங்களை நீ பாதுகாப்பாய். பரந்தாமா நிரந்தரமாய்.
ஏண்டா? தெரியல, வீடியோ
கண்ணா எப்படி நாங்கள்
தர்மா,
என்னது?
வாழ்வது? எப்படி நாங்கள் வாழ்வது? எப்படி நாங்கள் வாழ்வது? எப்படி நாங்கள் வாழ்வது? எப்படி எப்படி தப்பான வார்த்தை சொன்னாய் தாமோதர கண்ணனே, தப்பான வார்த்தை சொன்னாய் தாமோதர கண்ணனே, உண்ண உணவில்லையே, உண்ண உணவில்லையே, அருந்த கூட ஜலமில்லையே. கண்ணா, பார்த்தீர்களா இந்த காமிகா வனத்தை?
தர்மநந்தனா, ஆமாம்.
எங்கு பார்த்தாலும் பாலை வனமாக காட்சியளிக்கிறது.
நம்ம போயிட்டு நானே
ஆகையால்
உண்ண உணவில்லை, அருந்த ஜலமில்லை.
ஜலமில்லை.
துரியன் செய்த சூது வஞ்சகத்தால் நாடு நகரம் அனைத்து இழந்து விட்டு 12 ஆண்டு வனமும் ஓராண்டு ஐக்கதமும் கைத்து வர சொல்லி கட்டளையிட்டான்.
ஆமாம்.
நேற்றோடு 11 ஆண்டு 11 மாதம் 3 நாட்களை கைத்து விட்டோம்.
நேற்றோடு
இருப்பதோ 27 நாட்கள். இந்த காமிகா வனத்திலே இந்த 27 நாட்களை எப்படி கழிப்பதென்றே தெரியாமல் உங்களை அழைத்தேன்.
இருந்த
ஆனால் என்னை பார்த்து சுகமாக வாழ்வீர் என்று கூறுகிறீர்கள் கண்ணா.
தர்மா, என்னுடைய பாதத்தை பணிந்தால் சுகமாக வாழ்ந்திருப்பாய் என்று தெரிவித்தேன். என் மீது யாது ஒரு தவறும் கிடையாது.
அப்படியா கண்ணா?
எப்படி
இந்த 27 நாட்களை நாங்கள் எப்படி இந்த காமிக வனத்திலே கழிப்பது?
இருந்தாலும் தர்மா, உன்னிடத்திலே சிறிய கேள்வி ஒன்று கேட்க வேண்டும்.
அதற்குண்டான வழியை கூறுங்கள். சொல்லுங்கள்.
அன்று அஸ்தினாபுரத்திலே சகுனி இடத்திலே எதிரும் முதலுமாக அமர்ந்து சூதாட சொன்னவன் நானா?
உங்களுக்கு தெரியாத ஆனதுதான்
இல்ல, எனக்கு தெரியாது.
இருடா,
அந்த இடத்துல நான் நீ தான் ஜெயிச்சிருப்பேன்,
ஒரு மணி தான்டா.
இன்னொருத்தர் பூ சுத்துவாங்க,
எனக்கு தெரியாது.
கடைசியாக அது வராத விட்டுத்தானே.
பூ சுத்துவாங்கன்றி அது பார்த்துட்டு போயிடலாம்.
கடைசியாக என்னுடைய தங்கைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக நான் ஓடி
சூப்பரா இருக்கு அந்த சுத்தத்தை.
அதுதான்.
முடிஞ்சிட்டுக்கு அப்புறம் தான்.
ஓடி வந்தேன்.
இப்பயும் உன் தங்கைக்காக சொல்லு.
என் தங்கை தான்.
சொல்லு.
இருந்தாலும் இந்த காமிக வனத்தை 27 தினங்களை கழிப்பதற்கு உபாயம் தெரிவிக்க வேண்டும்.
ஆமாம் கண்ணா.
டேய் பாலாஜி,
ஆகையால் உன்னிடத்திலே தெரிவிக்க முடியாது. தங்கை திரௌபதியை அழைத்து வந்தால் அண்ணவளிடத்திலே தெளிவாக எடுத்துரைக்கிறேன்.
பாலாஜி, பாலாஜி,
அப்படியே ஆகட்டும் கண்ணா.
ரூம் கார்டு வரேன்னு கேக்குறேன்.
அப்படியே புறப்பட்டு சென்று வா.